நடிகர் vijay நடிப்பில் கடந்த ஐந்தாம் தேதி வெளியாகி வெற்றி நடை போட்டு வரும் படம் தி கோட். இப்படம் vijayயின் அறுபத்தி எட்டாவது படமாகும். இப்படத்தை தொடர்ந்து அவர் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடிக்க உள்ளார். இப்படத்திற்கு தற்காலிகமாக thalapathy sixty nine என பெயரிடப்பட்டுள்ளது. இதுதான் நடிகர் vijayயின் கடைசி படமாகும். அதன் பிறகு cinema வை விட்டு விலகி முழுநேர அரசியலில் கவனம் செலுத்த இருக்கிறார். thalapathy sixty nine படத்தை அஜித் நடித்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு ஆகிய படங்களை இயக்கிய ஹெச் வினோத் இயக்க உள்ளார். மேலும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க உள்ளதாகவும் மோகன்லால், சமந்தா, சிம்ரன், மமிதா பைஜி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் முதற்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இப்படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இந்த நிலையில் ஹெச் வினோத் இயக்கத்தில் vijay நடிக்க உள்ள கடைசி திரைப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு வெளியாகும் என கேவிஎன் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.